கந்தக்கடவுள் நமது சொந்த கடவுளை வணங்கி, வயலூர் எம்பெருமான் முருகனை வணங்கி, இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட் என்னென்னா, வருமானத்துக்கு மேலே வருமானம் சேர்த்து, ஆனால் அதை கணக்கில் மறைச்சி கவர்மெண்ட்டை ஏமாத்துறார். எவ்வளோ ஏமாத்திருக்காரு? 8.5 கோடி ரூபாய் பணம், 10 கிலோ தங்கம், 12 கோடி மதிப்புள்ள தங்கத்தை மறைச்சிருக்கார். அப்பேற்பட்ட புண்ணியவான் யாருன்னு பார்க்க வேணாமா? என்ன பார்க்கலாம். பிரபல துணிக்கடை போத்தீஸ், அவரே துணிக்கடையும் வச்சிருக்கார், அவரே நகைக்கடையும் வச்சிருக்கார், ரெண்டும் வச்சிருக்கிறார். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான விளம்பரங்களை கொடுத்து மக்களை ஈர்த்து பணத்தை அல்லோ அல்லோன்னு அள்ளுறார். அது அவருடைய இயற்பண்பு, அது தப்பு சொல்லவில்லை. ஆனால் கணக்கை காட்டி, கணக்கை ஒழுங்காக காட்டி பணம் கட்டணும்ல, வரி கட்டினா தானே வந்து கவர்மெண்ட் நடத்த முடியும். அதனால் அவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான விளம்பரங்களை கொடுத்து மக்களை ஈர்த்து லாபம் நல்லா சம்பாதிச்சிருக்கார். இதற்கு முன்னாடி 2 முறை ஐடி ரைடு போயிருக்கு. நல்லா தெரிஞ்சுங்க, 2 முறை போயிருக்கு. இது 3வது முறை. அப்போ என்ன அர்த்தம்? ஏமாத்துறதே அவருடைய வாடிக்கையாக வச்சிருக்கார். புரியுதா? கவர்மெண்ட்டை ஏமாத்துறதே வாடிக்கையாக வச்சிருக்கார். எவ்வளோ பணம், கொஞ்சம் நஞ்சம் இல்லை, 8.5 கோடி ரூபா கேஷே பிடிச்சிருக்காங்க. வருமான வரித்துறையே சொல்லியிருக்காங்க. 10 கிலோ தங்கம், 12 கோடி மதிப்புள்ள தங்கம், அதாவது 12 கோடி மதிப்புள்ள தங்கம், 10 கிலோ தங்கம். தங்கத்தை நம்ம கண்ணாலே பார்க்க முடியல, ஷோரூமில் தான் பார்க்க முடியுது, எங்கே வச்சிருக்காரே தெரியல. ஸோ இப்போ நேற்று வந்து இதை மாதிரி வந்து வருமானத்துறை அதிரடியாக சோதனை நடத்திருக்காங்க. அடுத்தது கடந்த 5 நாட்களாக நடைபெற்ற சோதனை, ஒரு நாள் 2 நாள் இல்லை. எங்கெங்க? சென்னை, கோவை, மதுரை, நெல்லை ஆகிய இடத்துல 5 நாளாக சோதனை. ரமேஷ் மூப்பனார் வீட்லேயும் சோதனை. அவருடைய 2 மகன்கள் இருக்காங்க ECR ரோட்டில். அதாவது அவருடைய மகன் பேர் வந்து போத்ராஜ், இன்னொருத்தர் பேர் ரமேஷ். அவர் வீட்லேயும் சோதனை நடந்திருக்கு. அதுக்கப்புறம் அவருடைய பினாமி ஓய்வு பெற்ற சுங்கத்துறை அதிகாரி, அவர் பினாமியாக இருந்திருக்கார். அப்போது இவருக்கே எப்படின்னா சுங்கத்துறையில் இருந்தப்ப எவ்வளோ அடிச்சிருப்பார் அவர், என்ன எப்பேற்பட்ட ஆள் பாருங்க அவருடைய பினாமி. ஏன்னா இவங்க டைரெக்டாக இவங்கள்ட்ட பணத்தை வச்சுக்கல, கொண்டு போய் கட்டில கீழே அடுக்கி வையே பார்த்துக்கலாம், என்ன நீ வச்சுக்க நீ வச்சுக்க, உனக்கு ஒரு அமௌண்ட் எடுத்துக்க, யார் வீட்டு பணமோ தானே. என்ன ஓய்வு பெற்ற சுங்கத்துறை அதிகாரி. அடுத்தது ஒரு டெக்ஸ்டைல் ஓனர் ராமலிங்கம்னு பேர், அவரும் பினாமி, அவர் வீட்லேயும் ரைடு, டெக்ஸ்டைல் ராமலிங்கம். அடுத்தது ஃபர்னிச்சர் ஒருத்தர் வச்சிருக்காரு, அவர் வீட்லேயும் ரைடு. இதை இல்லாமல் போத்தீஸ் கிளை மேலாளர்கள் 20 பேர் வீட்டில் ரைடு.
எங்கெங்கெல்லாம் பணம் அப்படியே டீவியேஷன் ஆகிருக்கு பாருங்க. ஒரு இடத்துல வர பணம் அப்படியே டீவியேஷன் ஆகி டீவியேஷன் ஆகி அங்கங்கேயும் போய் செட்டில் ஆகி கிடக்குது. எதை வெளில கொண்டு வரணுமோ அதை கொண்டு வர மாட்டேங்கிறான், எதை உள்ளே வைக்கணுமோ அதை வைக்க மாட்டேங்கிறான். இதுதான் பிரச்சனை. இப்போ வந்து பிடிச்சிருக்காங்க எல்லா இடத்துலையும் டோட்டலாக வருமான வரித்துறை 5 நாள் சோதனை பண்ணியிருக்காங்க. 5 நாள் சோதனை பண்ணதில் தான் 8.5 கோடி ரூபாய் பணம், 10 கிலோ தங்கம், 12 கோடி மதிப்பு. நான் என்ன சொல்கிறேன், இவ்வளோ பணம் 3 வாட்டி ரைடு விட்டாச்சு இல்லை, இந்த பணத்தெல்லாம் எங்களுடைய சுய கருத்து, அதாவது ஒரு அனாதை இல்லத்துக்கு கொடுக்கலாம், ஏழை எளிய மக்களுக்கு உணவு அளிக்கலாம். எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க, ஸ்கூல் ஃபீஸ் கட்ட முடியாமல் எத்தனை குழந்தைங்க தாய் தகப்பன் சிரமப்படுறாங்க, அவங்களுக்கு ஒரு ட்ரஸ்ட்டை ஃபார்ம் பண்ணி அவங்களுக்கு கொடுக்கலாம். ஆனால் இதெல்லாம் கொடுத்தீங்கன்னா உனக்கு ஏன் வருமான வரித்துறை வருது? புரியுதா? அந்த குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ஏன் அந்த மனசு வர மாட்டேங்குது? ஒருத்தன் செத்து போகணும்னு நினைக்க மாட்டேங்கிறான் ஐயா. இவ்வளோ பணத்தையும் அள்ளி என்ன பண்ண போற? ஒரு ட்ரஸ்ட்டு ஃபார்ம் பண்ணி ஒரு குழந்தை, ஏழை குழந்தைங்களுக்கு பண்ணலாம். அதே மாதிரி அனாதை இல்லம் இவர் இந்த பணத்திலே அனாதை இல்லம் 100 நடத்தலாம். எவ்வளோ பேர் வாழ வழி இல்லாமல் இருக்காங்க, கேன்சர் பேஷண்ட் ஒரு ஊசி போட வழி இல்லாமல் இருக்காங்க, அவங்களுக்கு உதவி பண்ணலாம். எவ்வளோ வறுமையில் அந்தெல்லாம் வந்தால் இந்த ரைடு வராது. நீ கருமத்தை சேர்க்க சேர்க்க இந்த ரைடு வந்துட்டு தான் இருக்கும். தர்மம் பண்ணாமல் கருமத்தை சேர்த்தீங்கன்னா இந்த ரைடு வந்துட்டே தான் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு என் மனசில் படுறது என்னன்னா, தமிழ்நாட்டில் இருக்கிற தொழிலதிபர் பூரா ரைடு விட்டா வருமான வரித்துறை தமிழ்நாட்டு கடனே அடைச்சிடலாம்னு நினைக்கிறேன்.
சித்தரின் மெய்சிலுக்கும் அனுபவங்கள் என்று முன்னரே கூறியிருந்தோம் அல்லவா? அந்த உண்மையை உங்களுக்கு சொல்ல வேண்டாமா? அந்த சித்தர் நேரடியாக அந்த அம்மனுக்கு அபிஷேகம் செய்யும் போது அந்த அம்பாள் பாம்பு ரூபத்தில் எழுந்தருளியிருக்கிறாள். அந்த காட்சிகளை இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த பாம்பு ரூபத்தில் எழுந்திருக்கும் அம்பாளை இந்த சித்தர் பாலால் அபிஷேகம் பண்ணுகிறார், சந்தனத்தால் அபிஷேகம் பண்ணுகிறார். என்னதான் ஜீவன் இருந்தாலும் ஐந்தறிவு படைத்த ஜீவன் தெய்வத்தினுடைய பாம்பு இல்லை என்றால் யாராயிருந்தாலும் தீண்டும். ஆனால் கடவுளின் அருள் பெற்ற இந்த சித்தர் அந்த பாம்புக்கு அபிஷேகம் பண்ணும் போது எந்தவித மறுப்பும் அது தெரிவிக்கவில்லை. சில நேரம் மஞ்சள் தண்ணி எடுத்து அது வாயிலே போடுறார், வாயிலே போடுறார். இதெல்லாம் பார்க்க ரொம்ப மெய்சிலிருக்கும் அனுபவமா இருக்கு.
நல்லா தெரிஞ்சுங்க, தமிழ்நாடு பூரா உள்ள தொழிலதிபர்களை ரைடு விட்டா, வருமான வரித்துறை ரைடு விட்டா தமிழ்நாட்டோடைய கடனே டோட்டலாக அடைஞ்சிரும். ஏன்னா அவ்வளோ பணத்தை பதுக்கி வச்சிருக்கான். எத்தனை பேர் வீட்டுக்கு தான் வருமான வரித்துறை போவாங்க? ஓகேவா? தமிழ்நாட்டுடைய கடன் அடையணும்னா தமிழ்நாடு அரசு தான் இந்த முடிவு எடுக்கணும். இதேமாரி பல இடங்களில் வந்து வருமான வரித்துறை சோதனை நடந்தால் தமிழ்நாட்டு கடனே அடைஞ்சிடலாம். ஏன்னா ஒருத்தன்ட்டே பாருங்க, ஒரு 20 கோடி இது வந்து இப்போதைக்கு இருக்குது. இன்னும் கணக்கெல்லாம் லேப்டாப்பு டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அது 100 தாண்டலாம், 50 தாண்டலாம். எவ்வளோ மறைக்கிறான் பாருங்க.
மறைச்சாலும் பரவாயில்ல, மக்களுக்கு நல்லது செஞ்சால் பிரச்சனை இல்லையே. மக்களுக்கு நல்லதும் செய்ய மாட்டேங்கிறான், பணத்தை ஒரே மூலையில் கொண்டு போய் அடுக்கி வச்சிடுறான். சுவாமி விட மாட்டேங்கிறார், கண்ணை காட்டி விட்டுறார். அதனால் நடந்த விளைவு. இனி வரும் காலங்கள்லையாவது தொழிலதிபர்கள்லாம் அனாதைகளை நடத்துங்க, கேன்சர் பேஷண்ட்டுக்கு உதவி பண்ணுங்க, குழந்தைங்க படிக்கிறதுக்கு செலவுக்கு பணம் இல்லாமல் ஸ்கூல் ஃபீஸ் கட்ட முடியாமல் எத்தனை குழந்தைங்க வேதனைப்படுறாங்க, காலேஜ் படிக்க முடியும் எத்தனை குழந்தைங்க வேதனைப்படுறாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு டெஸ்ட்டை ஃபார்ம் பண்ணி பணம் கொடுங்க. அப்படியெல்லாம் பண்ணால் இப்படி வராதுல்ல, செலவில் போயிருமில்ல. இதெல்லாம் நீங்கள் தான் யோசனை பண்ணி எதிர்காலத்தில் நடந்துக்கணும். ஓகே நேயர்களே, பணம் சேர சேர கர்மம் தான் அதிகமாக சேரும். அதனால் அந்த பணத்தை வந்த வழியிலே செலவு பண்ணிடுங்க. செலவு பண்ணலன்னா இப்படி தான் நடக்கும். ஓகே நேயர்களே, நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியை சந்திக்கின்றேன்.